கிருஷ்ணன் ஜெயந்திக்காக நாங்கள் ஓட்டடை செய்கிறோங்க. இது தேவையான பொருள் பார்க்கலாம். 3 அழக்கு ரேஷன் அரிசி மிஷினில் ஒரு ஹவர் ஊற வச்சு நல்லா உணர்த்தி காய வச்சுட்டு மிஷினில் அரிசின்னு வந்துட்டு வறுத்து வச்சுக்கிறோம். அது தேவையான காரம் 6 காஞ்ச மிளகா ஊற வச்சு அரிச்சு வெடிக்கட்டி வச்சுக்கிறோம். உங்களுக்கு தேவையான காரம் நீங்கள் போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு 50 கிராம், உப்பு தேவையான அளவு உப்பு, பெருங்காய தண்ணி. இதுதாங்க இது தேவையான பொருள் 4. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கறிவேப்பிலை போட்டுக்கலாம். கறிவேப்பிலை போட்டால் பசங்க சாப்பிடாதுங்க. அதனால நாங்கள் இது மாதிரி இது வரைக்கும் செய்கிறோங்க. தேவையான உப்பு போட்டு கலந்து எல்லாம் தட்டி நீங்கள் போடலாம். நல்லா மாவை வந்து நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா மணல் மாதிரி பாருங்க, இந்த மாதிரி வறுக்கணும் மாவு, புரியுதுங்களா? நல்லா வறுத்தீங்கன்னா நல்லா இந்த கோல மாவு பதத்துக்கு வரணும். நான் போட்டு காட்டுறேன் பாருங்க. இந்த கோல மாவு இப்படி போட்டால் வரணும். இந்த பதத்துக்கு வறுத்தீங்கன்னா உங்களுக்கு ஓட்டடை நல்லா சூப்பரான ஓட்டடை வரணும். பாருங்க, இதை பார்க்கலாம். கடலைப்பருப்பு 50 கிராம் கடலைப்பருப்பு போட்டோம். உப்பு தேவையான உப்பு திட்டமாக போட்டுங்க. உப்பு சால்ட் உப்பு, இந்த பெருங்காய தண்ணி, வேற எதுவும் தேவையில்லை. இதெல்லாம் ஒன்றா நல்லா கலந்துக்கோங்க. கொஞ்சம் மஞ்சாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. மஞ்சாத்தூள் கொஞ்சம் கலர் இருக்கும். கொஞ்சம் மஞ்சாத்தூள் போட்டு கொஞ்சம் மஞ்சாத்தூள் கொஞ்சம் போட்டோம்னா நல்லா கலர் வரும். இல்லைன்னா வெள்ளையே தெரியும். ரொம்ப ஊற்றக்கூடாது, பிசைந்து காட்டலாம் பதத்தை. ஓட்டலை அதனால தண்ணி ஊற்றிங்க, ரொம்ப ஊற்றாதீங்க, திட்டமாக ஊற்றிக்கோங்க. வந்துட்டு தண்ணி ஊற்றி இதை பிசைஞ்சிக்கலாம். தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சு, நல்லா கலந்த மாதிரி பிசைஞ்சு. இந்த பக்கம் வந்து பாரு, இந்த பக்கம் வரணும். தட்டுறது இதுதான் வாட்டம். அப்படியே எடுத்து நல்லா மெலிசாக தட்டிக்கோங்க. ரொம்ப கனமாக போடாதீங்க. இந்த மாதிரி உண்டை வச்சு தட்டிக்கோங்க.
தட்டும் போது கனமாக தட்டக்கூடாது, மெல்லிசாக தட்டிக்கோங்க. மெல்லிசாக தட்டிக்கோங்க. தட்டும் போது நல்லா மொர மொரப்பான்னு இருக்கும். கொஞ்சம் கனமாக தட்டாதீங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டை எடுத்துக்கோங்க. ரொம்ப பெருசு பெருசாக எடுத்துக்காதீங்க. இலை இருந்தாலும் தட்டிக்கோங்க. இல்லை நம்ம வீட்டில் வெள்ளை துணி இருந்தால் தட்டிக்கோங்க. நல்லா நைஸாக
சொல்லுங்க.
நல்லா நைஸாக இந்த மாதிரி தட்டிக்கோங்க. உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். தட்டி நல்லா நைஸாக தட்டுங்க. இந்த ஈரம் இருந்தாலும் இதில் இழுத்துக்கும். உங்களுக்கு செய்யறதுக்கு கொஞ்சம் வாட்டமாக இருக்கும். இவ்வளோன்னு தான் தட்டணும். உண்டை
கே ஒழுங்கா போடு.
சின்ன உண்டையாக எடுத்துக்கோங்க. பார்த்தீங்களா? நான் ஒரு 4 Thatti காமிக்கிறேன்.
சொல்லு. கே போடு. கே கே போட்டு போடு. போட்டு போடு. போட்டு. கரெக்டா அந்த மாதிரி போடு.
பிளாஸ்டிக் கவர் இருந்தாலும் தட்டிக்கலாம்.
நான் போடல. போடு போடு பாத்து.
ரொம்ப கனமாக போடாதீங்க, கொஞ்சம் நைஸாக தட்டிக்கோங்க. இது ஒரு மெத்தடு. இந்த மெத்தடு இன்னொரு மெத்தட். கடாய் வச்சுக்கோங்க.
சரி எழுந்து வா. சரி
கடாய்
எழுந்து
இது ஏற்கனவே முறுக்கு, நேற்று சுட்ட முறுக்கு எண்ணெய் தான், அதை பற்றி பரவாயில்ல.
எழுந்து எழுந்து.
இதுதான் கவர். இப்போ திரும்பி ஒன்று போடுறேன். எண்ணெய் வச்சுக்கோங்க. இந்த கவரை வந்து இதை மடிச்சுட்டு நல்லா இதை மடிச்சுக்க. கையில் கூட தட்டிக்கலாம் நம்ம கடை கடைன்னு. இந்த மாதிரி நல்லா மெலிசாக வரும். அவ்வளோதான். இந்த மாதிரி Thatti ஒரு வெள்ளை துணியில போட்டு வச்சுக்கோ. நல்லா இருக்கு. இந்த மாதிரி Thatti Thatti போட்டுக்கணும். மேகி சாப்பிட்ற டீஸ்பூனுங்க. இதை நீங்கள் வந்து இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. பண்ணிக்கினீங்கன்னா சும்மா லேசாக நல்லா இருக்கும். உப்பி வேகம், எண்ணெய் உள்ள நல்லா போகும். இந்த மாதிரி சும்மா லேசாக, ரொம்ப அழுத்தாது. அவ்வளோதான். ஒரு 2-3 நேரம் போட்டுக்கோங்க. எண்ணெய் காஞ்சிடுச்சுங்க. அது மேலே வந்தோடனே இன்னொன்று போடுங்க. மொத்தமாக போடாதீங்க. மேலே வந்து சிறுவா வச்சுக்கோங்க. நல்லா கொஞ்சம் வேகணும். மேலே வந்த பிறகு போட்டு எடுங்க. Thatti போடலாம். இதில் கொஞ்சம் துணி போட்டு தட்டினா ஈரம் இருந்தால் இழுத்துக்கும், வேற ஒன்றும் கிடையாது. நல்லா நம்ம இஷ்டத்துக்கு மெலிசாக தட்டிக்கலாம், நல்லா வரும். செவந்த பிறகு எடுங்கம்மா. இன்னும் கொஞ்சம் நல்லா செவக்கும், வேகணும் மாவு உள்ள. சிம்மெல்லாம் வச்சிங்கன்னா நல்லா வெந்துடும். ஓட்டடை சுவையான ஓட்டடை செவந்துருச்சுப்பா. இந்த இதில் எடுத்துக்கோங்க, நல்லா இருக்குப்பா. இந்த இது செவந்த பிறகு அந்த சடசடப்பு ஓட்டடை ரெடிங்க. கிருஷ்ண பாருங்க, கர கர மொர மொர ஓட்டடை நல்லா சூப்பராக இருக்கு பாருங்க. ஏன்னா சாப்பிட்டா நல்லா டேஸ்டா இருக்குங்க ஓட்டடை. இந்த பாருங்க, புட்டு காட்டுறேன் பாருங்க. நல்லா ஓட்டடை சூப்பரா இருக்கு. மொர மொர நல்லா சூப்பரான நல்லா சூப்பரா இருக்குங்க. நல்லா நல்லா சூப்பரான ஓட்டடை. பெட் பண்ணி தட்டுங்க.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். எங்கள் வீடியோ தொடர்ச்சியாக வரும், பாருங்கள்.